மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஆபத்தான நிலையில் காணப்படும் இரும்பு தகடு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு குழித்துறை முதல் பம்மம் வரை ஆசியாவிலேயே மிக நீளமான இரும்பு மேம்பாலம் கடந்த 2018ஆம் ஆண்டு மக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த பாலம் சரிவர பராமரிக்கப்படாமல் காணப்படுகிறது. இந்நிலையில் தற்போது மார்த்தாண்டம் ஜங்ஷன் பகுதியின் அருகாமையில் மேம்பாலத்தின் அடிப்பகுதியில் காணப்படும் இரும்புத் தகடானது வளைந்து ஆபத்தான நிலைமையில் எப்போது வேண்டுமானாலும் உடைந்து விழும் அபாயத்தில் உள்ளது. இதனால் மக்கள் பயத்துடனே அந்த பகுதியை கடந்து செல்கின்றனர். ஏற்கனவே 2 மாதங்களுக்கு முன்பு பம்மம் பகுதியில் இதேபோன்று இரும்பு தகடு உடைந்து கான்கிரீட்டுகள் நடுரோட்டில் பெயர்ந்து விழுந்தன. இதனால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பின்னர் அது சரி செய்யப்பட்டு போக்குவரத்து சீரானது. தற்போது மீண்டும் அதேபோல் ஒரு சம்பவம் நிகழுமோ என மக்கள் ஐயத்தில் உள்ளனர். பம்மம் பகுதியில் கான்கிரீட்டுகள் பெயர்ந்து விழுந்த இடம் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி ஆகும். ஆனால் தற்போது ஆபத்தான நிலையில் இரும்பு தகடுகள் வளைந்து காணப்படும் இடம் 24 மணி நேரமும் மக்கள் நடமாடும் பகுதியாகும். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மார்த்தாண்டம் மேம்பாலத்தை ஆய்வு செய்து மேம்பாலத்தை சீரமைக்கும்படி பொதுமக்களும் அரசியல் கட்சியினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.